கிளாத்தி மீன் குழம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரான் தொக்கு, மீன். இவன் இங்க இருக்க. மீன் மருதாணி, மீனுக்கு மருதாணி வச்சிருப்பாங்க போல. இந்த மீன் தான் நம்ம வாங்குறோம். மார்க்கெட்ல பெருசா மீனே இல்லை. ஏன் மீன் இல்லைன்னு கேட்டா மீன் வரலங்கிறாங்க.
போய் கூட்டு வாடா.
போகவே மாட்டேங்கிறானுங்கடா அவனுங்க.
கொஞ்சம்
நான் வீடியோ எடுக்காதீங்கண்ணா.
இவன் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிடுங்க. இவனை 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 தான். சொரண்டி குர்ரா. ஏய், அது சொரண்டுடா, போடா. இதையும் சொரண்டு போ, ரெண்டையும் சொரண்டு. தோல் உரிக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம மீன் மார்க்கெட் போயிட்டு இந்த கிளாத்தி ஃபிஷ்ஷு, பட்டர் ஃபிஷ்ஷு, கிளாத்தி அந்த மாதிரி எது வேணால் சொல்லிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ பக்கம் எடுத்தோம். அப்புறம் ப்ரான் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு 1 கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
1 கிலோ ப்ரான்.
1 கிலோ ப்ரான் சும்மா டேஸ்ட்டுக்காக தொட்டுக்கிறதுக்கு மாதிரி எடுத்துட்டோம். ஏன்னா நிறையா ப்ரான் எடுத்தால் க்ளீன் பண்ண முடியாது. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு 1 கிலோ மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மொத்தமாக ஒரு 4 கிலோ மீன் எடுத்திருக்கோம். அப்புறம் வர வழியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சா, சரி அப்படியே லைட்டாக அந்த மயக்கத்தை தெளிச்சிட்டு போகிறதுக்காக கம்மங்கூழ் இங்கே நல்லா இருக்கும், இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கூழ் பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப சில இடத்துல புளிப்பு டேஸ்ட் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இருக்காது. இவங்க அன்னன்னைக்கு செஞ்சு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறாங்க. நல்லாயிருக்கும். நாங்கள் எப்போ மீன் மார்க்கெட் வந்தாலுமே இவங்க கடையில் சோடா, அப்படி இல்லைன்னா கம்மங்கூழ், மோர், இது ஏதாவது ஒன்று குடிச்சிட்டு போயிடும். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம
ப்ரான் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆகல, குளிச்சிருச்சு. அதில் ஒன்று கீழே வந்துருச்சு. ப்ரான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக கழுவியாச்சு. இப்போ நம்ம வந்து இது வாங்கிட்டு வந்தோம், பட்டர் ஃபிஷ்ஷு. இது வந்து பட்டர் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறாங்க, அப்புறம் அது என்னது கிளாத்தின்னு சொல்கிறாங்க.
கிளாத்தி. கிளாத்திங்கிறது மேலே சட்டை போட்ட மாதிரி இருக்குல்ல, உரிச்சு எடுக்கிறது.
ஆமாம். ஆனால் இந்த மீனில் என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா சட்டையை உரிச்சிட்டு தான் எடையை போடுறாங்க இல்லை?
அது வெயிட் இருக்கு, அதில் ஒன்றும் இருக்காது.
சட்டை வெயிட் இருக்காதா? அப்படிலாம் இல்லை, எப்படி வெயிட் இல்லாமல் இருக்கும்? இங்கே பாருங்க, இது அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கும். அதான் கிளாத்தி பட்டர் ஃபிஷ். பட்டர் மாதிரி இருக்கா, சட்டை மாதிரி இருக்கா? இதையும் நம்ம கழுவிக்கலாம்.
இதை ஃபுல்லாக கழுவிட்டு இங்கே பாருங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா இதோட சின்ன குட்டி மீன் தான் எங்களுக்கு கிடச்சிது. போன டைம் பெருசு கிடச்சிது.
இல்லை, கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். பெருசுன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்காது.
இதை எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறார்.
ஆமாப்பா.
இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இதுக்கு மாற்றிடுறேன்.
அதில் தண்ணி வடிஞ்சிருமா?
தண்ணி வடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் எங்கள் அம்மா குண்டா. இந்த குண்டா,
ஓட்ட கொண்டானா?
இந்த ஓட்ட குண்டாலாம் எங்கள் அம்மா இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா சமையலுக்கு யூஸ் பண்ணி இதில் தான் வந்து இந்த கீரை அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா அதில் போட்டு அப்படியே தண்ணி வடிகட்டுறதுக்கு வச்சுடுவாங்க. புளிச்ச கீரைலாம் கடைவாங்க எங்கள் அம்மா, அதில் ஞாபகம் இருக்கு. அதை தூக்கிட்டு வந்து நான் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது கழுவுமா? ஆனால் இதில் நமக்கு வேலையே இருக்காதா, ஒன்றுமே இல்லைங்க. பாருங்கள், எல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க.
ம்.
அதேமாதிரி முள்ளுமே நமக்கு ஒரே ஒரு தான், இந்த முள் மட்டும்தான். வேஸ்ட்டும் ஆகாது, அதிக வேஸ்ட்டும் இல்லை. பிள்ளைங்களுக்கும் நம்ம சாப்பிட்றது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டெய்லி எந்திரிச்சு நான் குளிக்கிறது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமைனா மீன் குளிக்க வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். தலசி சோபி சோபி இப்போ தான் நினச்சி வந்திருக்கு.
அப்படியா?
இன்னுமா 11 மணி தான் ஆகுதா? நான் 12 மணி நினச்சி எந்திரிச்சேன் அப்படிங்குது. ஆ சுருதி தலை சீவிட்டு ரெடியாக வந்துருச்சு வீடியோவுக்கு. சூப்பரா. சுருதி வா, மீன் கழுவு. சுருதி பாருங்க, சுருதி மீன் கழுவு. ஸோ மீனில் கையை வச்சு கையை உடச்சிருக்கும் நான் செஞ்சதுக்கப்புறம்.
மீனே எங்க வீட்டுக்காரர் தான் கழுவுவாரு, என்ன கழுவுவாரு. அம்மா இருக்கு மாமா போட்டுங்களா?
ம் என்னது?
துர்கா, இந்த பிராணை வணக்கி விட்றல, ஃப்ரை மாதிரி செய்கிறல, அந்த மாதிரி இந்த ஃபிஷ்ஷை கொஞ்சம் அதே மாதிரி செஞ்சாண்ணா வெங்காயம் தக்காளிலாம் போட்டு அப்படியே அதை ஃபிஷ்ஷை போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே ட்ரையாக ஃப்ரை பண்ணேண்ணா.
போய் ஆ ஆமாம். ஆ ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த மாதிரி யாருமே செஞ்சது இல்லையா?
ஆ, நீ ஒரு நாளைக்கு ட்ரை பண்ண புது டிஷ்ஷுன்னு சொல்லி.
என்ன ஆகும் செஞ்சா ஒரு நாள்? சரி, அப்போ ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு விளாக் போடுறேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் சமைப்பார். நல்லா இருக்குமாங்க அந்த மாதிரி செஞ்சா?
ஆ,
மீனெல்லாம் பிஞ்சிட்டு போயிடும்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுமா?
பிஞ்சிட்டு போகாது.
முள் அப்புறம் பிஞ்சிட்டு போகாதா?
முள் இல்லாத மீன் எவ்வளோ மீன் இருக்கு.
ஆ
அப்படியே பீஸ் பீஸாக போட்டு எடுத்து வந்து அப்படியே தண்ணி ஊற்றி அப்படியே வர வரன்னு அப்படியே மசாலா போட்டு.
ஆ அந்த மாதிரி நீ சாப்பிட்ருக்கியா என்னைக்காவது?
இல்லையா, சாப்பிட்டதில்ல, அதனால தான் சொல்கிறேன்.
அதெல்லாம் சரி செஞ்சு பார்ப்போம் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாரு.
எப்படிங்க செய்யறது?
ஆ,
இன்னைக்கே செஞ்சு பார்த்துருவோமா?
நீங்க தான் ட்ரை பண்ணி பாக்குறீங்களா?
ஆமாம்.
ஆ மீன் இன்னைக்கு வணக்க போகிறோம்.
ட்ரை.
வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு கரம் மசாலா சிக்கன் மசாலா போட்டு. நீ என்ன குழம்பு உனக்கு வேணும்? மீன் மீன் பொரியல் வேணுமா?
ஆ, பொரியல்
ஐயோ பொரியலா?
மீன்
பொரியல் மாதிரி செஞ்சு சுருதிக்கிட்ட கூட டேஸ்ட்டு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு.
ஆ
மீன் பிங்க வேணும், பொரியல் பண்ணா எனக்கு பிடிக்கும்.
மீன் பொரியல்
மீன் பொரியல் இன்னைக்கு நம்ம வீட்ல சண்டே ஸ்பெஷல் மீன் பொரியல்,
சண்டே ஸ்பெஷல் மீன் பொரியல் ஃபர்ஸ்ட் மாமா சாப்பிடுவாரு.
மீன் முட்டை பொரியல். சுருதி முட்டை போட்டு வாங்கிக்க.
முட்டை, முட்டை போட்டு வணக்கி
மாமா நான் உங்களுக்கு வாங்கி தரேன். முட்டை போட்டு சிக்கன் மசாலா கரம் மசாலா போட்டு வாங்கி தரேன், நீங்க சாப்பிடுங்க.
மீன் முட்டை பொரியலா?
ஆமா நல்லா இருக்கும், செஞ்சு பார்க்கலாம். முட்டை போட்டா நல்லா இருக்குமாங்கிறது சத்தியமா எனக்கு தெரியாது, சொல்றப்பே நல்லா இல்ல. அந்த மீன் அந்த வணக்குற மாதிரி பண்ணி பார்க்கலாம் ஒரு டைம்.
வெங்காயம் தக்காளி போட்டு வணக்கி கொஞ்சம் தண்ணி ஊற்றி மசாலா போட்டு அப்படியே வர வரன்னு கிண்டி விட்டு
வர வரன்னு இவர் சொல்றப்பே எனக்கு வர வரன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏ அந்த மாதிரி யாரும் பண்ணதே இல்லைங்க.
புதுசாக ஒன்று ட்ரை பண்ணி பாரு. இப்போ இந்த ப்ரான் என்ன பண்ணுற,
அது வந்து வணக்குறோம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாங்கி பார்த்துருவோங்கிறா.
அதே மாதிரி ஃபிஷ்ஷை ஒரு நாளைக்கு போட்டு வணக்கி பாரு. ம்.
இது எங்கள் பேச்சு, எங்கள் வீட்டுக்கார் பேச்சு வந்து நம்ம மீற மாட்டேன். ஒரு நாளைக்கு பண்ணிடுவோம். அவருக்கு செஞ்சு அவருக்கு மட்டும் 4 மீன் செஞ்சு அவர் சாப்பிட்டு அப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம். ஆ
ஆ
சரி ஓகே. ஏங்க யாருமே மீன் கழுவுறதுக்கு முன்னுரிமை எடுத்து வரமாட்டேங்கிறீங்க?
வருவாங்க, பாப்பாங்க கழுவுவாங்க.
அப்பயும் நீ கழுவ மாட்டேன். சரி கேட்கல,
ரித்திகா, இந்த 4 மீன் இருக்கு, கழுவிடு கழுவி கழுவி வந்து அம்மாவுக்கு கையோர் மாதிரி இருக்கா, அந்த 4 மீன் கழுவிடு.
என்னது? தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
தண்ணி கிச்சன்ல தான் இருக்கு.
தண்ணி இங்கே தான் இருக்கு.
அப்புறம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன். இல்ல, ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்.
சபி நீயாச்சும் வாமா, இந்த 4 மீன் கழுவி.
என்னது அந்த ப்ராப்பர்ட்டி அம்மா தான், சாப்பிட்றதுக்கு நம்ம
தன்மன் பெரியமாக்கு மீன் கழுவி கொடு. தன்மன் இந்தா தன்மன், இந்தா தன்மன், தன்மன் கழுவுறா தன்மன், தன்மன் தன்மன் வாடா.
பார்த்தாலே ஓடுது.
இந்தா தன்மன், தன்மன் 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 தன்மன். என்ன தன்மன் பொறிச்சு வச்சா எல்லாம் லைன் கட்டிக்கிட்டு வரீங்க, உயிரோடு இருக்கிறப்ப யாரும் வரமாட்டேங்கிறீங்க?
அது உயிரோட செத்து போச்சு.
சரி செத்து போன மீன் தொடறதுக்கு ஏன் யாரும் வரமாட்டேங்கிறீங்க?
ஸ்மெல் அடிக்கும். அது மட்டும்.
துர்கா கையெல்லாம் கழுவி துர்கா கையில செஞ்சாதான் டேஸ்டா இருக்கும்.
தன்மன் ஒரு வாய் சாப்பிட்டு பாரு தன்மன்.
ஐயோ
சரி பெரியமாட்டு வா, பெரியமாட்டு வா தன்மன். பெரியம்மா முத்தம் கொடுக்குறேன்.
முத்தம்.
இங்க கை தொட்டு பாரு. சீச்சியா இருக்கு. முத்தம் கொடுத்து கூட அனுப்பிச்சுடுறேன், பக்கத்துல வராதீங்க அப்படிங்கிறான். ஐயோ ஆண்டவா.
மசாலா போட்டு நம்ம நல்லா பிரட்டி வச்சிட்டோம்னா இது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து குழம்பு வச்சிடலாம். புளி ஊற வைக்க சொல்லியிருந்தேன், ஊற வச்சியா? ஸோ ரித்திகா வந்து சொன்னிச்சா இல்லையா?
சொன்னுச்சு. நான் அதுக்குள்ள நான் அந்த ரூம்ல கூட்டி விட்டு நான் மறந்துட்டேன்.
புளிக்கு ஊற வைக்கணுமா மீன் குழம்புக்கு ஒரு எலுமிச்சை பழம் அளவு வச்சு ஊற வை. தலை வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டர் ஃபிஷ்ஷோட தலையை தான் வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். ப்ரான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இதுதான் இந்த வாரம் சமையல்.
மீனை ட்ரை மீன் வளர்க்குறேன் நீங்கள்
சும்மா சொல்லிட்டு இருந்தோமா, அப்பா அப்படி சொல்லிட்டு இருந்தாரு.
அப்படியா?
நிஜமா எப்படிமா வணக்கிறது? ஆனால் ஒரு தடவை பண்ணி பார்ப்போம் எப்படி தான் இருக்கு.
இப்போ பண்ணுவோமா ஒரு வாட்டி ஏன்னா.
இல்லம்மா, நான் ஊருக்கு போயிடுறேன்.
ம்
ம்.
அதுக்கப்புறம் நீங்க மீனை வறுச்சு பொரிச்சு சாப்பிடுங்க.
ம் போதும், அந்த பக்கம் வச்சிரு. ஓகே, இதோட வேலை முடிஞ்சுச்சு. நம்ம பேனில் வச்சு தட்டுங்க. ஒரு பிளாஸ்டிக் தட்டு ஒன்று இருந்துச்சு.
அங்கதான்
மீன் மார்க்கெட்டுக்கு குளிச்சுட்டு போகிற ஒரே ஆள் நான் தான் இருப்பேன். குளிச்சுட்டு போயிட்டு வந்து மீன் எடுத்துகிட்டு வந்தாவே மீன் வாடை தான் நம்ம மேலே அடிக்குது.
ரித்திகா விட்டுரு, அவன் தூங்குறான்.
அவன் தூங்கிட்டான், எழுப்பாத. கிருஷ்ணன் குட்டி தூங்குறான். நிறைய பேர். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் நல்லா பிசைஞ்சாச்சு.
அங்க பாரு மீன்.
இங்கே பார்த்தா ஓடுறான்.
எங்கடா காணாம
தங்கம். சரி சரி சரி,
இவங்க பாசம் ஒரே மழை பொழியுது.
கொஞ்சம் புச்சுக்கு புச்சுக்கு சத்தமா. பெரியமாவா மீன் நான் தடிக்குது, உன் மேலே வாச்சடிக்குது. ஆமாம். டாட்டா ரிஸ்வன், ரிஸ்வன் கொஞ்சம் அச்சுமா சரிம்மா கொட்டாய் விட்டு விட்டு விட்டு. ரிஸ்வன்
அவங்க பெரியம்மா தூக்கலன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அவங்க பெரியம்மா மீன் கழுவிட்டு இருக்காங்க.
பெரியம்மா மேலே நாத்து அடிக்குது, வேணாம்.
எங்க ரிஷ்வந்த் வந்து அவங்க பெரியம்மா செல்லம். ரிஷ்வந்த் தான். ரிஷ்வந்த் எந்திரிச்சோன்னே ஃபர்ஸ்ட் அவங்க பெரியம்மா பார்த்து ஒரு சிரிச்சிட்டு அப்படியே அவங்க பெரியம்மா கூட ஒரு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அவனுக்கு அவ்வளோதான் ஒரு சந்தோஷம்.
அப்படியா? ஜிகு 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 ஜிகு.
நாங்கள் பாருங்க, கை பாருங்க, கை பாருங்க, நீங்களே பாருங்க இது என்ன கை பாருங்க எப்படி போகுது.
இங்க நாத்து அடிக்குதுடா. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், போகக்கூடாது. பெரியம்மா சூப்பர் வாசத்தில் இருக்கேன். உன் மேலெல்லாம் நாத்தடிக்கும். அமைதி தங்கம் சொன்னா கேட்கணுமா? வா, சரி வா, என்ன பண்ணுறது?
கேட்க மாட்டான்.
நாத்தடிக்கிறதுக்கு ரெடி ஆகிறோன்னு என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறது? ம்
அவங்க பெரியம்மா ஒரு தடவை தூக்கிடணும்.
என்ன பண்ணுறது? சரிந்தா இப்படி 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 போகுது ஸ்மெல்.
தூக்கிட்டாங்க வா.
அம்மாட்ட வேற அந்த பிள்ளைய அப்புறமா வந்து வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ சாப்பாடுலாம் பார்த்தீங்கன்னா சுருதி நாங்கள் மீன் மார்க்கெட் போயிட்டு வரதுக்குள்ளே சுருதி சாப்பாடு வச்சிருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா ப்ரானை வந்து நம்ம செஞ்சிடலாம். ப்ரான் செஞ்சுட்டு அடுத்தது வெங்காயம் தக்காளிலாம் வதக்கினோம்னா எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஒரு சைடு ப்ரானு வேகும். ப்ரானுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ப்ரான் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். எண்ணெய் நல்லா காயிட்டோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், அவ்வளோதான்.
சிக்கன் மசாலா.
சிக்கன் மசாலா போடுவோம். எங்கள் சித்தி தான் எல்லாத்துக்கும் சிக்கன் மசாலா போட்டு.
சரி.
அதே மாதிரி எண்ணெயும் போட சொல்கிறியா?
சாமி சித்தி போட்டால் நல்லா இருக்கா இல்லையா சாமி குழம்பெல்லாம்?
ஆ, நல்லா தான் இருக்கு.
தேங்காய் திருவி வைக்க சொன்னேன் எங்கள் சுருதியை. என்னால் தேங்காய் திருவே முடியலன்ட்டு தேங்காய் உடைக்காமலே தேங்காய் திருவ முடியலன்றுச்சு.
சத்தியமா வாங்க வாங்க வாங்க. இந்த அருவாமனையை எங்கள் ஊரில் வந்து அருவாமனை உக்காந்து திருவுற மாதிரி இருக்கும். அதில் தூரம் எத்தனை மூடினாலும் நான் திருவிடுவேன். இதில் எனக்கு திருவவே தெரிய மாட்டேங்குது.
அது இல்லை, சுருதி வந்து நான் உடைச்சா திருவ முடியலன்னு சொல்லியிருந்தா அதை ஒத்துருப்பேன். தேங்காய் உடைக்கல, தேங்காய் அடியில் அப்படியே இருக்கு, உடைக்காமலே துர்கா என்னால் திருவே முடியல துர்கா அப்படின்னு.
அது வந்து நேற்று திருவுனது,
சரி எங்க நான் உடைச்சிட்டாங்க அப்படின்னா நான் தேங்காய் உடைக்கவே இல்லை.
நேற்று உடச்சி சட்னி செய்யறங்காட்டி எனக்கு டயர்டாயிருச்சு.
அதுக்கு தான் மாமா 10 வருஷமா திருவிட்டு இருக்காரு. 10 வருஷமா எத்தனையோ வருஷம் ஆகி போச்சு போ.
13 வருஷம்.
சரி ஓகே. அம்மா குக்கரில் சுட்டு விட்டோமா. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி வந்து ஃபைனல் டச்சுக்கு. வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ப்ரான் ரொம்ப நாள் கழிச்சு
ம், ஆமாம்.
எனக்கு பிடிச்ச ரொம்ப மீன் குழம்பு.
போன டைம் எது
எனக்கு மீன் குழம்புனாலே ரொம்ப பிடிக்கும்.
அது இன்னைக்கு சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டா, இங்கே பாருங்கம்மா, இன்னைக்கு சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும்.
அது அக்கா செய்கிற மீன் குழம்பு சுருதிக்கு ரொம்ப ஃபேவரட். நம்ம நாளைக்கு ஊருக்கு போயிடும்.
நாளைக்கு வச்சு சாப்பிடலாம், காலையில் செம்மையாக இருக்கும்.
அதே மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா சுருதி ஊருக்கு போகிறா எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க.
ஆ
இன்றைக்கி வந்து சண்டே அப்படிங்கிறனால தான் பார்த்தீங்கன்னா அந்த விளாக்லாம் போடல. எல்லாமே எடுத்து கொடுத்தாச்சு, எல்லாமே விளாக் எல்லாம் ரெடியாக இருக்குது. இன்றைக்கி சண்டே விளாக் பார்ப்பீங்க, நாளைக்கு ரிஸ்வந்த் குட்டிக்கு வாங்கினது பார்ப்பீங்க, அடுத்த நாள் சுருதிக்கு என்ன வாங்கணும்னு பார்ப்பீங்க. அதுக்கு அடுத்தடுத்து திருவிழா விளாக் வந்து உங்களுக்கு ரெகுலராக என்டர்டைன்மெண்ட் நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம். ரெகுலராக 2 மணிக்கு பார்த்துருங்க. 2 மணிக்கு சொல்கிறீங்க, ஏன்க்கா 2 மணிக்கு போட மாட்டேங்கிறீங்க நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இந்த நெட்வொர்க் ப்ராப்ளம், வைஃபை கனெக்ஷன் வச்சு கூட நெட்டு பற்ற மாட்டேங்குது, ரொம்ப நேரம் ஆகுது.
அம்மா, இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி ஊரில் பார்த்தோம்?
ஏம்மா ஊரில் எப்படி பத்தும்னா நைட்டே எடிட் பண்ணி விடி காத்தால ஒரு 2 மணிக்கு 3 மணிக்கு அப்லோட் பண்ணால் விளாக் அப்லோட் ஆயிரும். நான் ஊருக்கெல்லாம் போனால் அப்படி தான் பண்ணுவேன். விடிய காத்தால ஒரு 2 மணிக்கு 3 மணிக்கு அப்லோட் பண்ணால் உடனே அப்லோட் ஆயிரும். அதுக்கு மேலே ஆனிச்சுன்னா எங்கள் ஊரில் ஒரு பொழுதுனிக்கு அப்லோட் ஆனால் கூட விளாக் அப்லோட் பண்ண முடியாது. சரி, வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கிக்கலாம்.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, ரொம்பவுமே நல்லா வதங்கிருச்சு. இந்த வாஷிங் மிஷின் ஓடிட்டுருக்கு, சவுண்ட் அதிகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வதங்க விட்டோம். அது இஷ்டத்துக்கு வதங்கிருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி ரெண்டுமே நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம இப்போ மசாலா சேர்த்த போகிறோம். குழம்பு மிளகாத்தூள் தான் வந்து நம்ம சேர்த்த போகிறோம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். மல்லித்தூள் வந்து நம்ம சேர்த்தணும். மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூனுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் காரத்துக்கு. அவ்வளோதான். இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரானுக்கான மசாலா. ஐயோ குக்கரில் அடிக்கடி புரிஞ்சுக்கணும். ப்ரானுக்கான மசாலா பார்த்தீங்கன்னா இதுதான். இங்கே பாருங்கள். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரான் சேர்த்தணும். க்ளோஸ்அப்பில் காமிச்சு சொல்லு. 1 கிலோ ப்ரானு, ஆனால் 3/4 கிலோ தான் இருக்க மாட்டேன். ப்ரான் சேர்த்துட்டு நம்ம நல்லா தண்ணி ஊற்றாமல் இந்த ப்ரானோட தண்ணியை வெளியே வர அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கட்டும். அப்படி ஓகே. ப்ரான் பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி வர அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக லைட்டாக நம்ம இந்த ட்ரை தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பீஸ் கீழே விழுவும், அட்டி கீழே போட்டுக்கோங்க. இப்போது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு டம்ளர் சேர்த்துலாம் போதும். அதுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடும். ஒரு டம்ளர்னா ஒரு 2 டம்ளர் சேர்த்து இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே விட்டுறலாம்.
அம்மா, ஏம்மா லைட்டுக்கு ஒரு மாதிரி பிளர் பிளர் இப்படி ஆகுது?
அது நல்லா கொதிக்கிட்டு வேணுமா
லைட்டுக்கு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, இப்படி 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 ஆகுது.
பார்க்கலாம். வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீன் குழம்புக்கு வெங்காயத்தெல்லாம் வதக்கிக்கலாம். இது என்ன இருக்குன்னா சின்ன வெங்காயம் தான் அதில் நம்ம எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இருக்குது. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா கோல்டன் கலர் வதக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இருக்குது. அதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கலர் கலரிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோம்னா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். சிம்பிள் மீன் குழம்பு.
மீன் போடவே இல்லை. எதுக்கு மீன் குழம்பு? மீன் போடவே இல்லை.
இன்னும் போடணும், அதுக்குள்ளே சொல்கிறேன். சரி, இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறட்டும். வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு.
அம்மா, 10 பேத்துக்கு இவ்வளோ போதுமா?
சும்மா தொட்டுக்க தானே, உப்பு காரம் எல்லாமே ஓகே. வந்து நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான். இறக்கிட்டு மீன் குழம்பு வச்சிடலாம். அவ்வளோ. இப்போ அந்த க்ளோஸ்அப் பண்ணி ப்ரான் பாருங்கள், சூப்பராக ரெடி. ஆவி பறக்க ப்ரான் ரெடி.
மூந்து பாரு.
எனக்கு வரல.
எனக்கும் சளி, உனக்கும் சளி, ஆனால் எனக்கு வருது. சரி, ப்ரான் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக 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 வச்சுக்கிட்டான். இப்போ இந்த மசாலா வந்து நம்ம அரைச்சி குழம்பு வைக்கலாம்.
உமாக்கு அவங்க தம்பிக்கு பிறந்த நாள்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி எங்கே சொல்லுது? எங்கப்பா வெளியே ஐஸ் வண்டி சத்தம் கேட்குது பாருங்க.
ஐஸ் வண்டி சத்தம் கேட்டுச்சு. அந்த ஐஸ் வண்டி
ஐஸ் வண்டி இல்லை, குப்பைக்காரங்க குப்பை கொட்டை வந்திருக்காங்க.
நான் குப்பை போயிருக்கல சமய.
எப்படி கூப்பிட்றான் போகிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான தண்ணி சேர்த்துட்டு இப்போ புளி கரைசலை சேர்த்துக்கிறோம். புளி கரைசல், புளி தண்ணிமா சும்மா சொல்கிறாங்க.
புளி களை சல்லா.
இந்தா
தண்ணி மட்டும் போடுங்க, புளிய போடலாம்ல.
இது போட்டால் அது சக்க சக்கையாக நம்ம வாயில் ஊற்றும். இதுக்கு தேவையில்லாமல் மேலே குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டு இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு மட்டும் போட்டால் போதும். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம். அவன் பாரு மீன் என்ன கேட்டுருக்காங்க, அவனுக்கு கொஞ்சம் வீடியோ எடு.
என்ன தன்மை? டேய் என்னடாச்சு?
பைக் சாவி எடுக்க வந்திருக்கோம்.
என்னாச்சு?
சாவியா பெருமாடு காய்ச்சி கேளு.
ஆச்சு ஆச்சு
ஆ ஆச்சு
ஆச்சி மிளகாத்தூள்.
ஆச்சு கிச்சி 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 ஆச்சுன்னா எனக்கு ஒன்றும் ஆகலையே.
ஜோபுல் இருக்கான்.
இங்கே எனக்கு ஜோப்பு காசு எடு பார்க்கலாம். ஜோப்புலேருந்து காசு எடு. எங்கே பெரியமாட ஜோப்பு இருக்கு? ஒரு நாள் ஜோப்புலேருந்து காசு எடுத்து கொடுத்தது ஆச்சு ஆச்சுங்களாம். ஆச்சு இல்லைம்மா, காசு சொல்லு.
அந்த பக்கம் காட்டு, அந்த பக்கம் தொலைறான்.
காய்ச்சி.
இந்த பெருமாடு வாங்க, காய்ச்சி வாங்க போலாம்.
பெரியம்மா பேங்க் வச்சிருக்கிறேன், திறந்து திறந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம பேங்க்
அப்புறம் ஊன்னு சொல்றான். அங்க இருக்க
பேங்க்ல இருக்கு என்ன பேங்க்ல இருக்கு. இப்போ பேங்குக்கு போயிட்டு பணம் பட்டோட பண்ணிட்டு வந்துடலாம் எல்லாரும்.
ஒரு கோல்டு வின்னர் வாங்கிட்டு வந்துடலாம்.
கோல்டு வின்னர் வாங்குறதுக்கே ஊரு பூரா காசு தேடுறேன். இவன் என்கிட்ட இந்த ஆச்சு பூச்சி உட்காந்துட்டு இருக்கான். அவ்வளோ. இது நல்லா கொதிக்கட்டும். மீன் குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். இப்போ மீன் பொரிக்கலாம்.
பெருமாடு காசு கேளுடா, பெருமாடு காசு.
என்னம்மா நீ குடுமா பெரியம்மா காய்ச்சி காய்ச்சி குடு குடுமா குடு குடு குடு. அங்கே என்ன இருக்கு? டவுசர் தான் இருக்கு. குடுமா குடு, எடு கொண்டா பெரியம்மாக்கு. அப்போ என்கிட்டயும் பே.
போகிறான். டிஷ் வந்து குண்டி பார்க்கலையே நீங்கள். டிஷ் வந்து குஞ்சு மிட்டாயா? எங்கே பாருங்க, எங்கே இருக்கான். என்ன கொஞ்சம் டிஷ்வந்த் அழகி பெரியம்மா இங்க இருக்க. சின்ன தங்கம் டேய் என்னடி தங்கம்? ஆ, உங்க வேணுமா அம்மா? உங்க வேணுமாடி தங்கத்துக்கு? சரிம்மா, பால் குடிக்கணுமா? பச்சு வந்துச்சாடி? பச்சுக்குதா தங்கத்துக்கு? ஆ பச்சுக்குதா? ஆ சரி போ போ, உங்க குச்சிட்டு வா, உங்க குச்சிட்டு வா, உங்க குச்சிட்டு. சரி சரி. டேய் போயிட்டா போயிட்டா போ. சரி கொஞ்சம் பால் கொடுத்து வந்துரு.
டீ பார்க்குறோம் வருது.
நான் இந்த வெளிச்சத்தை பார்ப்பான். என்ன இங்க திருஷா இருக்காங்க? டேய் திருஷா இப்பயே சைட் அடிக்கிறியா?
ஹாப்பி பர்த்டே த்ரிஷா போட்டுருந்துச்சு.
அப்போ பர்த்டே இருக்கும் திருஷாவுக்கு. சிரிக்கிறான், கிரிக்கெட் வீரர்களை பார்த்து சிரிக்கிறான்.
டோவா டோ டோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்க, நல்லா கொதிச்சு எண்ணெய் தெளிஞ்சு மேலே வந்துருச்சு. இந்த மாதிரி தான் மீன் குழம்பு வேகும். உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் புளிப்பெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம தலை போட்டுக்கலாம். பட்டர் ஃபிஷ்ஷு, அப்புறம் கிளாத்தி, இந்த மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு இதுக்கு இஷ்டத்துக்கு பேர் வச்சுட்டே போகலாம். நாங்கள் வந்து இதை பட்டர் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறோம். மீன் மார்க்கெட்லேயே கிளாத்தின்னு தான் சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இதை போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம், க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். பாருங்க, நல்லா ஒரு பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நம்ம வந்து மீன் பொரிச்சு எடுத்துக்கலாம். அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து மாற்றி வச்சிட்டேன், அந்த பக்கம் வேகட்டும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மீன் பொரிச்சுக்கலான்ட்டு. மேற்கால வெயில் காய வாய்க்காலில் வெள்ளம் பாய ஒரு மயக்கம் ஒரு கிறக்கம் சோறு திங்காம எல்லாருக்கும் வந்து வந்து போகுது. அம்மா நல்லா வேகட்டும். மீன் பாருங்க சூப்பராக இருக்கு. தேவைங்கிற அளவுக்கு மட்டும் பொரிச்சுக்கிட்டோம்னா போதும். மற்றபடி நம்ம வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு, வீடு கூட்டியாச்சு, பாத்திரம் கழுவி பண்ணிட்டாச்சு. இந்த மீன் பொரிஞ்சதும் எல்லாரும் சாப்பிட்ற வேலை மட்டும்தான் இருக்கு. கொத்தமல்லி இலையை தூவிடலாம். நம்மளோட மீன் குழம்பும் பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ மீன் பொரிச்சதுமே நம்ம சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் பார்த்தீங்கன்னா சூப்பராக பொரிச்சாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆ எடுத்துக்கோ. இல்லை இல்லை, நான் வரேன், நான் வரேன். மீன் ஃபுல்லாக நம்ம பொரிச்சாச்சு. இனிமேல் சாப்பிட்ற வேலை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நம்ம வீட்டு சண்டே ஸ்பெஷல் சாப்பாடு. இங்கேருந்து ஆரம்பிக்கலாமா? கிளாத்தி மீன் குழம்பு, அப்புறமா பார்த்தீங்கன்னா ப்ரான் தொக்கு, மீன் பொரிச்சிருக்கும். ஆமாம், அது போகிறோமா?
எனக்கு பிரான் தான் ரொம்ப பிடிக்கும்.
அம்மா சீச்சி, அம்மா சீ. ஆ ஆமாம், அவன் கேட்குறான்.
எனக்கு அந்த தட்டு.
இதா
அது
சுருதிக்கிட்டு போட்டு கொடுத்துரு. அவன் ஒட்டு ஒட்டு விட்டு அதான்.
நான் தன்வந்துக்கு மேலே போட்டு கொடுத்துடலாம். அவன் போய் அம்மா டாக்கர் சீச்சு போட்டு தரலாம்.
நீ இங்க வா, இங்க வா.
இங்க வா, அம்மா கிட்ட வா, அம்மா கிட்ட வா.
சீச்சி பூச்சின்னு பக்கத்தை
ஓடி, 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 ஓடி. எந்திரி.
இப்போ பாருங்க. சோ அவன் தட்டில் போட்டு கொடுத்தா அழகா சாப்பிட்டுக்குவான்னு நினைக்கிறேன்.
தண்ணியே கொடுத்துட்ட.
ஏதாவது மீன் வேணாம், மீன் முள்ளு குத்து, முள் இருக்கும் பா, இருந்து
மீன் ஆடாடா முள் இருக்கும். ஆமாம்
உக்காரு.
அங்க உட்காரக்கூடாது, ஒதுங்கிக்கியா?
தன்வந்தி தான்
முன்னாடி வா.
இங்க வா, இங்க வா, இங்க.
எங்கடா ஸோ அவன் நினைப்பான் நம்மளுக்கு சோறு போடுறதுக்கு நம்மளை எங்கெல்லாம் அனுப்புறாங்க.
அப்புறம் அங்க துரத்துறாங்க.
அவன் முதல்ல எடுத்து ஒரு வாய் வை, அமைதியாயிக்குவான். இந்தாதான் அம்மா ஊட்டுறாங்க.
சீச்சி எடுத்து
அம்மா சீச்சி
அவங்க ஊதுறான் பாரு. காரத்துக்கு
காரடி தான் சுடுதா?
சுட்டுருக்கோம்.
காரம்.
காரமா? காரம் தெரியல. காரமா சூடா? சுடுதா? ஆ சொல்லு. சுட்டுருக்கும் இப்போதான் நான் சூடா. அம்மா சாப்பிட்டு என்னடா வாய் அப்படி போகுது. ஒரு வாய் சாப்பிட்டாதான் அவனுக்கு அப்படி ஒரே நிம்மதி,
நான் சீச்சி எடுத்து வாங்கி வச்சுட்டா ஜெயிச்சு ஏதோ ஜெயிச்சுட்டு என்ன சாதிச்சுட்டு இடமோ அப்படின்னு.
அமைதியாக்குவான்.
ஓரமா.
இந்தா
ம்.
சாப்பாடு எப்படி சைடில் ஊட்டு சுருதி. பிராணை வந்து பிச்சு அவனுக்கு கறி மாதிரி கொடு. ஆ அவனுக்கு அவன் சாப்பிடாத மாதிரி கொடுத்துட்டு அப்புறம் சாப்பிட மாட்டான்னு சொல்லக்கூடாது.
ஆ.
இப்போ எடுத்து ஒரே துரு துருத்துன்னு தான் அன்னைக்கு ஒரு நாள் மாமா அவன் அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் வாயிலே வைக்க மாட்டேங்கிறான்.
தெரிஞ்சு போச்சு அவனுக்கு கறி இல்லைன்னு.
ம்
ம்.
அப்பாட்டு கொடுக்க முடியும். ரெண்டு கையில் பிடி.
நான் டெய்லி சாப்பிட்றப்போ ஒவ்வொரு முடி வந்துடுது.
முடி வருதா?
நல்லதுதான்.
எங்கள் அக்கா என் மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க.
முடி போடுற பிரச்சனை ஏகப்பட்டதாயிருச்சுன்னு அர்த்தம் அப்படின்னா. சுருதி
பிச்சி பிச்சி அப்படி கொடுக்கணும்.
சிச்சு பிச்சு கொடுக்கணுமா? அவ்வளோதான். நண்பன் ஹாய் சொல்லு எல்லாருக்கும். எங்கே பார்த்து சொல்கிற? எல்லாருக்கும் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் சண்டே நம்ம வீட்டு ஸ்பெஷல் இதுதான். ப்ரானு, கிளாத்தி ஃபிஷ்ஷு, அப்புறமா பார்த்தீங்கன்னா குழம்பு. இதுதான் இந்த வாரம் ஸ்பெஷல்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அவன் தாத்தா வச்சுக்கிட்டே இருக்கான் மாமா.
மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்புறம் போய் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மீன் சிம்பிள் போடுங்க. எல்லாருக்கும் Bye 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 bye
Okay friends, tata. அப்படி எல்லாரும்.
Bye bye.
bye.